நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, எங்களோட கெமிஸ்ட்ரியில் நாங்கள் third unit chemical calculation. Okay, நான் பாடத்துல போகிறதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு கெமிக்கல் கல்குலேஷனை பொறுத்த மட்டும் உங்களோட ஃபைனல் எக்ஸாமுக்கு என்ன மாதிரி கேள்விகள் வரப்போகுது, எந்த அளவு பெர்சன்டேஜ் எங்களோட பேப்பரில் கெமிக்கல் கல்குலேஷன் இருக்குதுன்றதை நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்துக்கொள்வோம். இப்போ எங்களோட எம்சிக்யூ பேப்பரை பொறுத்த மட்டும் ஒரு சராசரியாக மூணு எம்சிக்யூ கேள்விகள் கல்குலேஷன்லேருந்து வரும். கல்குலேஷனோட தொடர்பு பட்ட மூணு எம்சிக்யூ கேள்விகள் என்ன செய்யும்னு சொன்னால் உங்களோட எக்ஸாம் பேப்பரில் வரும். மூணு எம்சிக்யூ வரும். அடுத்தது பார்ட் டூக்கு வந்தோம் என்றால் பார்ட் டூல உங்களோட ஒன்பதாவது எஸ்ஏ கேள்வியில பி பகுதி வந்து கல்குலேஷன் பார்ட்டாக இருக்கும். அப்ப அது வந்து எழுபத்தஞ்சு மார்க்ஸுக்குரிய ஒரு பகுதியாக இருக்கும். எழுபத்தஞ்சு மார்க்ஸுக்குரிய ஒரு கல்குலேஷன் பார்ட்டாக இருக்கும். இப்ப இதுல வந்து இந்த ஒன்பதாவது கேள்வி வந்து உங்களோட இனோகனிக்கோட சேர்ந்து தான் வரும். அப்ப நீங்க ஒன்பதாவது கேள்வி எடுக்கிறதாக இருந்தால் கல்குலேஷனுக்குரிய இந்த எழுபத்தஞ்சு மார்க்ஸுக்குரிய அந்த பகுதிக்கும் சேர்த்து தான் நீங்க என்ன செய்யணும்னா ரெடி ஆகணும். இதுல ஏ பார்ட் வந்து இனோகனிக்காக இருக்கும். இனோகனிக் எழுபத்தஞ்சு மார்க்ஸுக்குரியதாக இருக்கும். அப்ப பி பார்ட் வந்து கல்குலேஷனுக்குரியதா இருக்கும். கல்குலேஷன் வந்து எழுபத்தஞ்சு மார்க்ஸுக்குரிய ஒரு பகுதியாக இருக்க போகுது. அப்படின்னா நீங்க இனி பார்த்தீங்க என்றால் இது வந்து மூணு தசம் ஏழு அஞ்சுன்ற மாதிரி எங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். நூத்துக்குரிய மார்க்ஸ். அப்ப இங்க மூணு மார்க்ஸ் மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு ஆறு தசம் ஏழு அஞ்சு மார்க்ஸ். அதாவது எவரேஜாக ஏழு சதவீதம் உங்களோட பேப்பர்ல கல்குலேஷன் இருக்குது. நூத்துக்கு ஏழு சதவீதம், நூத்துக்கு ஏழு மார்க்ஸுக்குரிய ஒரு பகுதி உங்களோட கல்குலேஷன்ல இருக்குது. இது எங்களோட நேரடியாக கல்குலேஷன் வந்து எங்களோட பேப்பர்ல வார அமைப்பு, அதாவது பேப்பரோட தொடர்பு பட்டது. எந்த அளவுக்கு கல்குலேஷன் இம்பார்ட்டன்றதுக்கு வந்து எங்களுக்கு எங்களோட நூத்துக்கு ஏழு சதவீதம் கல்குலேஷன் ஆக இருக்கும் உங்களோட ஃபைனல் எக்ஸாம் பேப்பர்ல. அப்ப ஏழு மார்க்ஸ் எடுத்து தரக்கூடிய ஒரு பகுதி. ஓகே, இப்ப எங்களோட பேப்பர்ல ஐம்பது சதவீதமான பகுதி எதாக இருக்கும் என்றால் பிசிக்கல் கெமிஸ்ட்ரி யூனிட் நாலு அஞ்சு, அதே மாதிரி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த யூனிட் வந்து பிசிக்கல் கெமிஸ்ட்ரிக்குரிய கேள்வி. அப்ப எங்களோட பேப்பர்ல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் இந்த பிசிக்கல் கெமிஸ்ட்ரிக்குரிய யூனிட் நாலு அஞ்சு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த அஞ்சு யூனிட்டும் சேர்ந்து ஐம்பது சதவீதமாக இருக்கும்.
அந்த அளவுக்கு பெரிய ஒரு பரப்புல கேள்விகள் என்ன செய்யும் என்றால் வரும். அப்படின்ற நேரம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐம்பது சதவீத பகுதியை நீங்க கிளியரா செய்யணும் என்று சொன்னால், இந்த பிசிக்கல் கெமிஸ்ட்ரிக்குரிய பகுதிகளை தெளிவா கிளியரா நீங்க செய்யணும் என்றால் கட்டாயம் இந்த ஏழு சதவீதத்துக்குரிய இந்த ஏழு மார்க்ஸுக்குரிய இந்த கல்குலேஷன் உங்களுக்கு கிளியரா இருக்கணும். கல்குலேஷன் தெளிவாக இருக்கிற சந்தர்ப்பத்துல தான் இந்த ஐம்பது சதவீதத்துக்குரிய அந்த பகுதிகளில் வந்து எங்களுக்கு கேள்விகளை அழகா செஞ்சுட்டு போகக்கூடிய அமைப்புல இருக்கு. அதோட இந்த கல்குலேஷன்ல ஒரு பகுதி இருக்குது, தாக்கம் சமப்படுத்துதல்ன்றது. அப்ப அந்த தாக்கம் சமப்படுத்துறது நீங்க தெரிஞ்சிருந்தாதான் இன்ஆர்கானிக் மத்த மத்த பகுதிகளில் வார கேள்விகளை உங்களுக்கு செஞ்சுட்டு போகக்கூடிய அமைப்புல இருக்கும். தாக்கங்கள் நேரடியாக கேட்கப்படுற நேரம். அப்படின்ற நேரம் உங்களோட கெமிஸ்ட்ரியில ஆக முக்கியமான ஒரு யூனிட், ஆக இம்பார்ட்டன்டான ஒரு யூனிட் எது என்றால் இந்த கல்குலேஷன் யூனிட். சரியா? ஆகவே நாங்க இன்னைக்கு கல்குலேஷனை வந்து அவ்வளவு தெளிவா ப்ராப்பரா நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வேன் என்று சொன்னால் கல்குலேஷனை சொல்லி தருவேன். இல்ல பயப்பட தேவையில்லை உங்களுக்கு. ஆஹ் இதுல நாங்க ஆஹ் என்னதுன்னு சொன்னால் அடிப்படையாக ஆக லேசான சிம்பிளான விஷயங்கள்ல இருந்து உங்களோட கல்குலேஷன் முழு பகுதியும் என்ன செய்யப்படும் என்றால் உங்களுக்கு அழகான முறையில் இன்னைக்கு என்ன செய்வேன் நான் உங்களுக்கு தருவேன் அதை. ஓகே, இப்ப இந்த கல்குலேஷன்ல என்னென்ன நாங்க படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்றது வந்து அடுத்தது உங்களுக்கு தெரியும். கல்குலேஷன்ல நாங்க தெரிஞ்சிருக்க வேண்டிய பகுதிகள் என்னென்ன உபத்தலைப்புகள் காணப்படுதுன்றது. இப்ப அதுல நீங்க பாத்தீங்கன்னா முதலாவது உபத்தலைப்பு த்ரீ பாயிண்ட் ஒன் வந்து என்னது என்றால் ஒட்சியேற்ற எண்கள் என்ற ஒரு தலைப்பு இருக்குது. ஒட்சியேற்ற எண்கள், ஆக்சிடேஷன் நம்பர். ஒட்சியேற்ற எண்களை பொறுத்த மட்டும் நீங்க ஏற்கனவே யூனிட் ஒன்ல என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் ஆஹ் படிச்சிருப்பீங்க. அதாவது சின்ன ஒரு பகுதி ஒன்று நாங்க மின்னெதிர் தன்மையிட ஆஹ் விஷயத்துல என்ன செஞ்சிருப்போம் என்றால் நாங்க பார்த்திருப்போம். சரியா? ஆஹ் ஒட்சியேற்ற எண்கள் என்ற பகுதி. சரியா? ஓகே. அப்ப இன்னைக்கு நாங்க ஒட்சியேற்ற எண்களை வந்து விலாவாரியாக என்ன செய்ய போறோம் என்றால் பார்க்க போறோம். அப்ப இந்த ஒட்சியேற்ற எண்கள், ஒட்சியேற்றம் எண்கள்ன்றது இந்த பகுதி வந்து நிறைய இடங்கள்ல உங்களுக்கு தொடர்பு படும். உங்களோட பேப்பர்ல நீங்க பின்னி போகக்கூடிய நிறைய பகுதிகள் என்ன செய்யும் என்றால் ஒட்சியேற்ற எண்கள் வந்து ஒட்சியேற்ற நம்பர்ஸ் வந்து ஆஹ் தொடர்புடையதாக என்ன செய்யும் என்றால் இருக்கும். அப்ப ஒரு தலைப்பு இது நாங்க பார்க்க போறோம். ரெண்டாவது தலைப்பு என்னதுன்னு சொன்னால் இன்னைக்கு த்ரீ பாயிண்ட் டூ வந்து எளிய சேதன அசேதன சேர்வைகளினுடைய சூத்திரங்களும் அவற்றுக்குரிய பெயர்களும் என்ற ஒரு தலைப்பு நாங்க பார்க்க போறோம். சரியா? அப்ப இன்னைக்கு வந்து என்னதுன்னு சொன்னால் எளிய அசேதன சேர்வைகள்.
சரியா? சிம்பிளான சில அசேதன சேர்வைகளினுடைய பெயர்களை நாங்க பார்ப்போம். இதுல வந்து உங்களுக்கு நேரடியாக உங்களோட எக்ஸாம் பேப்பர்ல கேள்வி வரலன்றாலும் அங்கனைக்கு என்னதுன்றால் ஒரு கேள்வியில ஒரு ரசாயன சேர்வையினுடைய பெயர் தரப்படுற நேரம் அந்த பெயர் உங்களுக்கு என்னதுன்னு சொன்னால் தெரியணும் அந்த கேள்வியை கண்டினியூவா கொண்டு போறதுக்கு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு பகுதி தான் இந்த த்ரீ பாயிண்ட் டூன்னு சொல்லக்கூடிய பகுதி. பேரீடுகள் வந்து நாங்க மூணு இடத்துல நீங்க படிப்பீங்க. உங்களோட கெமிஸ்ட்ரியில பேரீடு மூணு இடத்துல படிப்பீங்க. ஒன்று கெமிக்கல் கல்குலேஷன்ல நாங்க சிம்பிளான ஆர்கானிக் கம்பவுண்ட பேரீடு படிப்போம், சிம்பிள் ஆர்கானிக் கம்பவுண்ட பேரீடுகள். அடுத்தது வந்து நீங்க போயிட்டு இன்ஆர்கானிக்ல வந்து சிக்கல் அயன்களினுடைய பேரீடுன்னு சொல்லி ஒரு தலைப்புல இன்ஆர்கானிக்ல பேரீடு ஒன்று படிப்பீங்க. அடுத்தது வந்து என்னது என்றால் ஆர்கானிக்ல ஆர்கானிக் கம்பவுண்ட் ஆர்கானிக் சேர்வைகளினுடைய பேரீடு நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னால் படிப்பீங்க. அப்ப இந்த பேரீடு வந்து நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா பேரீடுன்றது வந்து மூணு இடத்துல நாங்க பார்க்க போறோம். அதுல கல்குலேஷன்ல வந்து பார்க்கக்கூடிய பேரீடுகள் நேரடியாக உங்களுக்கு கேள்விக்கு வரலன்றாலும் அந்த பெயர்களை வச்சு கொண்டுதான் கேள்விகள் என்ன செய்வான் என்றால் அவன் தருவான். அப்போ ஒரு இடத்துல வந்து ஆஹ் ஒரு சேர்வையில பெயர் தரப்படுது என்றால் அதுல குறியீடு ஃபார்முலா உங்களுக்கு தெரியணும் இதுதான் என்று சொல்லி தெரிஞ்சாதான் கேள்விகளை செஞ்சுட்டு போகக்கூடிய அமைப்புல இருக்கும். இது வந்து எங்கட த்ரீ பாயிண்ட் டூ ரெண்டாவது உப தலைப்பு. அடுத்தது வந்து மூணாவது உப தலைப்பு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் அணுத்திணிவு மூல் அவகாதரோ மாறிலி. நீங்க இது ஓலவல்லே பார்த்திருக்கிற ஒரு விஷயம் தான். ஆக சிம்பிளான ஒரு விஷயம். அப்ப தெளிவா இருக்கணும். அணுத்திணிவு மூல் என்றால் என்னது, அவகாதரோ மாறிலிண்டா என்னன்ற அந்த கன்செப்ட் கிளியரா இருக்கணும். அடுத்தது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் நீங்க இதுல படிக்க போற அடுத்த தலைப்பு உப தலைப்பு ரசாயன சூத்திரங்களினுடைய வகைகள் என்று சொல்லுவோம். இது நாங்க புதிய ஒரு தலைப்பு தான், உங்களுக்கு எந்த இடத்திலையும் அறிமுகம் இல்லாத ஒரு தலைப்பு தான் இந்த ரசாயன சூத்திரங்களினுடைய வகைகள் என்ற தலைப்பு. அடுத்தது வந்தீங்க என்று சொன்னால் three point four three point ஃபைவ்க்கு வருவோம் என்றால் நாங்க கலவையொன்றினுடைய அமைப்பு. கலவையொன்றினுடைய அமைப்பை பொறுத்த மட்டும் நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க என்றால் ஓலவல்லையும் படிச்சிருப்பீங்க. சரியா? அப்ப நாங்க இன்னைக்கு வந்து கலவை ஒன்றினுடைய அமைப்புன்ற விஷயம் என்ன செய்ய போறோம் என்றால் நாங்க பார்க்க போறோம். சரியா? ஓகே. அடுத்தது ஆஹ் பாத்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வந்து இன்னைக்கு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் நாங்க பார்க்க போறோம். என்னதுன்னு சொன்னால் ரசாயன தாக்கங்களை சமப்படுத்துதல். ஆக முக்கியமான ஒரு தலைப்பு. விளங்குதா? நீங்க ஓலவல்ல சிம்பிளான ரசாயன தாக்கங்களை சமப்படுத்திருப்பீங்க. இங்க சில தாக்கங்கள், அதாவது நீங்க ஓலவல்ல சில தாக்கங்கள் வந்து சமப்படுத்த இயலாம இருந்திருக்கும். விளங்குதா? உதாரணத்துக்கு சொல்றதாக இருந்தால் இரும்பு பிரித்தெடுப்புல எஃப்இ டூ ஓ த்ரீக்கும் ஏமடைட்டுக்கும் கார்பன் மோனாக்சைட்டுக்கும் இடையிலான தாக்கம் வந்து சமப்படுத்துறதுல வந்து கொஞ்சம் சில நேரம் நீங்க இடர்பட்டிருப்பீங்க, இல்லைங்களா? அப்ப அப்படியான தாக்கங்களை சமப்படுத்துறதுக்கான முறைகள் இருக்குது. என்னதுனால் ஒட்சியேற்றல் தாழ்த்தல் தாக்கம் என்று சொல்லுவோம் நாங்க. அப்ப அந்த பகுதி இன்னைக்கு நாங்க என்ன செய்வோம் என்றால் தாக்கங்கள் சமப்படுத்துறது பார்ப்போம். அடுத்தது வந்து த்ரீ பாயிண்ட் செவன் வந்து நியம கரைசல் தயாரித்தல். த்ரீ பாயிண்ட் செவன் வந்து நியம கரைசல் தயாரித்தல். இதுவும் நீங்க ஓலவல்ல பார்த்திருப்பீங்க. ஓலவல்ல பார்த்த முறைகளுக்கு மேலதிகமாக ஒரு சில புதிய மெத்தடுகளுக்கு கூடாக நாங்க இன்னைக்கு அதை பார்ப்போம். இது த்ரீ பாயிண்ட் செவனுக்குரிய பகுதி. அடுத்தது இதுல கடைசி பகுதி three point seven three point எயிட்டுக்குரிய part வந்து என்னதுனால் ரசாயன தாக்கங்களை அடிப்படையாக கொண்ட சில கணித்தல்கள். ரசாயன தாக்கங்களை அடிப்படையாக கொண்ட சில கணிப்புகள் என்று சொல்லி நாங்க என்ன செய்வோம்னா, அது த்ரீ பாயிண்ட் ஒன்ல இருந்து த்ரீ பாயிண்ட் செவன் வரைக்கும் படிச்ச அந்த விடயங்களை வச்சுக்கொண்டு நாங்க இன்னைக்கு த்ரீ பாயிண்ட் எயிட்ல சில கணக்குகள் வந்து நாங்க என்ன செய்வோம் என்றால் செஞ்சு பார்ப்போம். அப்ப இதுதான் உங்களோட யூனிட் த்ரீக்குரிய உப தலைப்புகள். சரியாமா? ஓகே. அப்ப நாங்க இதை கொஞ்சம் நோட் பண்ணி கொண்டுட்டு நாங்க எங்களோட அடுத்த தலைப்புக்குள்ள என்ன செய்வோம் என்றால் போவோம். அப்ப போடுங்க நீங்க ரசாயன கணித்தல்கள் என்று தலைப்பு போட்டு போடுங்க. Three point one three point one எழுதுங்க. அப்ப ஒன்று ஒட்சியேற்ற எண். ஒன்று ஒட்சியேற்ற எண். ஒட்சியேற்ற எண். அடுத்தது போடுங்க ரெண்டாவது தலைப்புமா த்ரீ பாயிண்ட் டூ.